ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் ஒரு நல்ல செய்தியை கூறுவதற்காகத்தானே உன் வீட்டு வாசலில் நீண்ட நேரமாக கால்வலிக்க காத்து கொண்டிருக்கிறேன். உயர்ந்த குணம் கொண்ட மனிதர்கள் மற்றவர்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காமல் எல்லாவற்றையும் தன் மூலமாகவே தனக்குள்ளேயே சாதிக்க நினைப்பார்கள். அப்படிப்பட்ட நல்ல குணம் உனக்கும் வரப்போகிறது. எந்த அளவிற்கு நீ எனக்கு உண்மையாக இருந்தாயோ அந்த அளவிற்கு உனக்கானதை நான் வாரிக் கொடுக்க வந்துள்ளேன். உன் மனதில் இருக்கும் மனக்காயங்களையும் வேதனைகளையும் நான் எடுத்துக்கொண்டு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் நிரந்தரமான மகிழ்ச்சியை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் உன் வீடு தேடி வந்துள்ளேன் என் செல்லமே. உனக்கு தவறு செய்பவர்கள் அதை தெரிந்தேதான் செய்கிறார்கள். அதனால் அவர்கள் பாதிக்கப்படுவதை பார்த்து நீ வருந்தாதே என் செல்லமே. உனக்கு துன்பம் செய்தவர்கள் எல்லாம் இப்பொழுது துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. அதற்காகத்தானே நானே உன்னை தேடி வந்துள்ளேன். நீ புரிந்து கொண்ட உறவுகளை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நீ நேசி. அவர்கள் எக்காலத்திலும் உன்னுடைய நல்ல மனதை காயப்படுத்த மாட்டார்கள். அமைதி உனக்குள் தான் இருக்கிறது என் செல்லமே. அதை வெளியில் சென்று நீ தேட வேண்டாம். பல ஏமாற்றத்தை சந்தித்ததின் மூலமாக இப்பொழுது சங்கடப்பட்டு போய் இருக்கும் உன் மனதிற்குள் நிம்மதியை தேடு. அமைதியாக மாற முயற்சி செய். எல்லாவற்றையும் உனக்காக சரி செய்து நீ எதிர்பார்த்ததை நான் உன்னிடமே கொண்டு வந்து தருவேன். துன்ப கடலில் நீ இருக்கும் பொழுது யாருடைய வார்த்தையின் மூலமாக உனக்கு ஆறுதல் கிடைக்கிறதோ அவர்தானே உனக்கு கிடைத்த பொக்கிஷமான உறவு. அப்படிப்பட்ட உறவு யாராக இருந்தால், உனக்காக ஆறுதலை சொல்லக்கூடிய அந்த நல்ல மனிதர்கள் இருந்தால் அவர்களை விட்டு ஒருபொழுதும் விலகி போகாதே. என்னதான் இருந்தாலும் அவர்தான் உனக்கான நல்ல மனிதர். உன்னை அனுசரித்து போகக்கூடிய நல்ல மனிதர்கள் கிடைத்தால் அவர்களை விட்டு விலக ஒருபொழுதும் யோசிக்காதே என் செல்லமே. அப்படிப்பட்ட உறவுகள் எல்லாம் கிடைப்பது இப்ப மிக அரிதாகிவிட்டது. விலை மதிப்பற்ற செல்வமாக இருக்கக்கூடிய உனது அறிவையும் பலமான ஆயுதமான உன்னுடைய பொறுமையையும் பத்திரமாக பாதுகாத்துக்கொள். உண்மையோடு புன்னகையோடு நீ வாழக்கூடிய வாழ்க்கையில் வெற்றிகளை உன்னுடைய சூரிய பகவான் நான் வந்து கொடுப்பேன். நீ நினைத்ததையும் கேட்டதையும் உன்னுடைய எண்ணம் படியே உனக்கு செய்து கொடுக்கிறேன் என் செல்லமே. உனக்கான காலம் வரும் வரை கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. அது வரையிலும் உன் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை யாரிடமும் சொல்லாமல் நெஞ்சத்திலேயே பூட்டி வை.
எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய உன்னுடைய சூரிய பகவான் உன்னுடைய விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கைக்கான கஷ்டங்களை கூட சரி செய்வேன் என் செல்லமே. இயற்கையால் எப்பொழுதும் மனிதர்களின் கஷ்டத்தை பூர்த்தி செய்ய விதமாக தான் நான் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறேன். ஆனால் மனிதன் பேராசை கொண்டு ஆசைப்பட்டால் எப்படி என்னால் எல்லாவற்றையும் நியாயமாக செய்து கொடுக்க முடியும்? உன் மனதை வெல்லக்கூடிய உன்னத பணியை நீதானே ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். எந்த தீங்கிற்கும் அடிபணியாமல் நன்மைகளை மட்டுமே நான் செய்வேன் என்ற நல்ல எண்ணத்தோடு நீ வாழ்ந்து வா. உன் மனம் தெளிவாக இருக்கும் வரையிலும் உன் எண்ணங்களும் தெளிவாகவே இருக்கும். உன்னுடைய செயல்கள் தெளிவாக இருக்கும் வரையிலும் உன்னுடைய சூரிய பகவான் நானும் உனக்கு துணையாயிருந்து வெற்றியை கொடுப்பேன். இன்பம் துன்பம் என்பது உனக்கு என்ன தெரியுமா? நீ எதிர்பார்த்த ஒன்று நடந்துவிட்டால் இன்பம் அடைகிறாய், சந்தோஷப்படுகிறாய். நடக்காவிட்டால் துன்பப்படுகிறாய், துயரப்படுகிறாய். ஆக மொத்தத்தில் எதிர்பார்ப்புகளே தானே இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம். எதிர்பார்ப்புகளை அளவோடு வைத்துக் கொண்டாலும் சரி, ஆனால் நடக்காத விஷயத்தை நடக்கும் என எதிர்கொண்டாலும் சரி, இன்பம் உன்னிடம் நிரந்தரமாக நிற்கும் தானே. நான் சொன்ன இந்த விஷயத்தை மீண்டும் ஒரு முறை கேட்டுப்பார். இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களுக்கும் நான் சொன்ன இந்த விஷயத்திற்கும் சரியான சம்பந்தம் ஒன்று உள்ளது. நான் சொன்ன இந்த விஷயத்திற்கும் சரியான சம்பந்தம் இருக்கிறது. நடக்கவில்லையே என்று நீ வருந்தாதே, நடக்கும் என நீ நம்பிக்கை கொள். எல்லாவற்றையும் உன்னுடைய எண்ணம் போல செய்து கொடுக்க வேண்டியது உன்னுடைய சூரிய பகவான் என்னுடைய கடமை. எதற்கும் வருந்தாதே என் செல்லமே. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்களை நீக்கினால் போதும், அலங்கோலமான உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறிவிடும். கவலைகள் எல்லாவற்றையும் தீர்த்து வைத்து உன் வாழ்வில் நான் மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரப்போகிறேன். மனதில் எவ்வளவோ வலிகளையும் வேதனைகளையும் வைத்துக்கொண்டு மன காயங்களோடு தான் நீ சிரிக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இது பொய்ச்சிரிப்பாக இல்லாமல் உண்மையிலேயே நீ மனம் உவர்ந்து சிரிக்கும்படி எல்லா விஷயங்களையும் சந்தோஷமாக செய்து கொடுக்கிறேன். வாழ்க்கை பயணத்தில் எப்பொழுதும் யாராவது ஒருவர் மற்றவரை பற்றி விமர்சனம் செய்து கொண்டும் குற்றம் குறைகளை பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். அப்படி உன்னை பற்றி சொல்லக்கூடிய விமர்சனம் சரியாக இருப்பின் திருந்தித்தான் பாரேன். தவறாக இருந்தால் அவர்களை பார்த்து சிரித்து கொண்டு கடந்துவிட்டு போய்கொண்டே இரு. நல்ல உதவிகளை நீ செய்தால் மற்றவர்கள் மனதில் இனிய நினைவாக நீ இருப்பாய். அதே போல அந்த நல்ல உதவிக்கான நன்மைகள் உனக்கு தானாக வந்து சேரும். மன்னித்தல் விடுதல் என்பது அன்பு. அதை அப்பொழுதே மறந்துவிட்டேன் என்பது பேரன்பு. யாராவது ஒருவர் உனக்கு தீங்கு செய்துவிட்டால் உண்மையான அன்பு இருந்தால் அவர்களை மன்னித்து விடுவாய். அல்லது அவர்கள் அல்லது அவர்கள் செய்ததை அப்பொழுதே மறந்துவிட்டேன் என்ற பேரன்புடன் நீ கூறினால் உனக்கு உயர்ந்த மனம் உனக்குள் இருக்கின்றது என்று அர்த்தம். இந்த குணம் இருந்தால் நீ என்னுடைய அன்பு பிள்ளையாக மிகவும் என்னிடம் நெருக்கமாகி விடுவாய் என் செல்லமே. இதைத்தான் நான் சொன்னேன். தேவையில்லாத விஷயங்களை தூக்கி தூரமாக போட்டுவிட்டு நிம்மதியாக இரு என்று நான் சொன்னேன். அப்படி எல்லா விஷயங்களையும் மறக்கக்கூடிய மன்னிக்கக்கூடிய குணம் எப்பொழுது உனக்குள் வருகிறதோ அப்பொழுதே நீ உயர்ந்த ஆத்மாவாக நீ மாறிவிடுவாய். மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் மாறிக்கொண்டே இருக்கும் புதிய கருத்துக்களை தொடர்ந்து ஏற்றுக்கொண்டே இரு. இல்லையெனில் உலகம் உன்னை விட்டு விரைந்து சென்று கொண்டே இருக்கும். காலத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் நேரத்திற்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும் என் செல்லமே. மனதை ஒருவன் எப்படி கையாளுகிறானோ அதை பொறுத்துதானே அவன் வாழ்வில் சந்தோஷம் இருக்கும். நடக்கும் விஷயங்களை இதுதான் இயல்பு, இதுதான் சகஜம், மனிதர்கள் என்றாலே இப்படிதான் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் என உண்மையை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. நிம்மதி வேண்டும் என்று தேடிக்கொண்டே இருக்கிற நீ எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டால் சந்தோஷம் நிம்மதியாக உனக்குள் நிலைத்து இருக்கும். அறிந்தோ அறியாமல் தவறு செய்தல் என்பது மனித இயல்புதான். ஆனால் அதை புரிந்து கொண்டு அதை மன்னிப்பதுதானே தெய்வ இயல்பு. உன்னிடம் அன்பு வைத்தவர்களை நேசிப்பவர் மனிதர். ஆனால் தன்னை பகைவராக நினைத்தவர்களை கூட நேசித்து அவர்கள் நன்றாக இருந்துவிட்டு போகட்டும், அவர்கள் என் வழியில் வராமல் இருந்தால் சரி என்று யோசிப்பவர்கள் புனிதன். அப்படிப்பட்ட புனித குணம் இருக்கின்ற என் பிள்ளையான உனக்கு எல்லா சமயமும் சந்தோஷம் வரும்படி நான் செய்வேன். மகிழ்ச்சியும் துயரமும் உனக்கு எந்த அளவுக்கு மாறி மாறி வருகிறதோ அந்த அளவிற்கு எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்விலிருந்து விலக்கி வைப்பேன் என்பதை நீ புரிந்து கொள். மகிழ்ச்சி துயரம் மாறி மாறி வரும் நிலை, மகிழ்ச்சி துயரம் மாறி மாறி வரும் நிலை உனக்கு வேண்டாம் என் செல்லமே. எப்பொழுதும் எல்லா சமயங்களிலும் நீ சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும்படி உன்னுடைய சூரிய பகவான் நான் செய்ய போகிறேன். உனக்கு எதிரில் இருக்கக்கூடியவர் அவர்களின் கீழ்த்தரமான தந்திரத்தாலும் செயல்களாலும் மகத்தான வெற்றியை பெற்றுவிடலாம், உன்னை தோற்கடிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உன் சூரிய பகவான் உன்னுடன் இருக்கும் வரையில் நான் அப்படி செய்ய விட மாட்டேன். எந்த காரணம் கொண்டும் யார் முன்னாலும் உன்னை தலைகுனிந்து போகவும் விடமாட்டேன், தோற்று போய் நிற்கவும் நான் விடமாட்டேன். உன் மனதை உன் வசமாக நீ வைத்துக் கொண்டால் இந்த உலகமே உன் வசமாக மாறிவிடும் என் செல்லமே. நிம்மதியை தேடி நீ அலைவதை முதலில் நிறுத்து. எதையும் தேடி அலையாதே. நிம்மதி உனக்குள் தான் இருக்கின்றது என்று நான் சொல்லிய வார்த்தைகளை அடிக்கடி மனதிற்குள் வைத்துக்கொள். இந்த உலகில் உள்ள எல்லா குப்பைகளும் உன் மனதிற்குள் புக வேண்டாம் என் செல்லமே. நல்லதை மட்டுமே உனக்குள் வைத்துக்கொண்டு கெட்டதை எல்லாம் தூக்கி தூரமாய் போட்டுவிடு.
இந்த உலகம் உன்வசமாக மாற வேண்டும் என்றால் நீ நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.